Welcome to my channel. இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு எல்லாருக்கும் முக்கியமான தேவையான ஒன்று, அந்த முக்கியமான தேவையான ஒரு விஷயத்தை எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற விஷயத்தை பற்றியும், அந்த முக்கியமான தேவை நம்மளை வாழ வைக்கிறது, இப்போதைக்கு இருக்கிறது கொஞ்சமாக இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நாளில் இல்லாமல் போக போகிறது, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது என்ன, அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க. பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப். நின்று விழுந்தால் அருவி, படுத்து படர்ந்தால் ஆறு, பாய்ந்து சீறினால் வெள்ளம், கிணற்றிலே உனக்குள் அமைதி, கடலிலே அடங்காத ஆட்பரிப்பு. தண்ணீர், தண்ணீரை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம் இந்த வீடியோவில். சம்மர் வந்துருச்சு இல்லையா? ஏற்கனவே நிறைய இடத்துல தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணி இருக்கிற இடத்துலையும் பார்த்தா கம்மியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் இருக்கிறதும் போயிடும். பொய் சொல்லுங்க, உண்மையாக தான் சொல்கிறேன். தண்ணி எங்கெங்க கிடைக்குது? இப்போல்லாம் பார்க்கவே முடியறதில்ல. கடவுள் இந்த உலகத்தை படைக்கும்போது கூடவே படைத்த ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? தண்ணியிலேருந்து தான் உயிரினமே தோன்றுச்சுன்னு சயின்ஸில் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா நம்ம தண்ணி இல்லைன்னா நம்மலாம் இல்லை, கரெக்டாக? நான் அப்படிப்பட்ட தண்ணீரை இப்போ இருக்க கார்ப்பரேட் கம்பெனிஸ்லாம் சேர்ந்து அதை ஒரு வியாபார பொருளாகவே மாற்றிட்டு வராங்க. அந்த தண்ணியை வச்சு கோடி கோடியாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கோடி கோடின்னு சொல்லும்போதே தெரியும் எவ்வளோ தண்ணி இருக்கும் அப்படின்னு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கே. இப்படி இருக்கும்போது எப்படி சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் தண்ணி கிடைக்கும்? யோசிச்சு பாருங்கள். சரி, ஆனால் இந்த கவர்மெண்ட்லாம் வந்து அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு உடந்தையாக தான் இருக்காங்க. சரி, அவங்களுக்கு உடந்தையாக இருக்கிறதோட விட்டாங்களா? நான் ரோடு போடுறேன், பிரிட்ஜு கட்டுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வயல்வெளிகள்லாம் அழித்து, மலையை குடஞ்சி, மரங்கள்லாம் வெட்டி, இதோ இந்த மாதிரி ஏரி குளம் இதெல்லாம் மூடிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து வளர்ச்சி தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதை வந்து இயற்கையை அழிக்காமல் பண்ணலாமே, ஏன் இந்த மாதிரி இயற்கை வளங்களை அழித்து பண்ணணும்? பண்ண முடியும், ஆனால் பண்ணாததுக்கு காரணம் இதுக்கு பின்னாடி நிறைய பிஸ்னஸ் மோட்டிவ்ஸ் இருக்குது, அதனால தான் பண்ணல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், மனுஷ மூளையோட இந்த இயற்கையும் சேரும்போது இன்னும் எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய நாடுகளில் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே இங்கே வர விட மாட்டானுங்க. ஆனால் நம்ம நினச்சா வாட்டரை கன்சர்வ் பண்ண முடியும். தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் முன் வந்தால் ரொம்ப நாளைக்கு இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நாளாவது மனுஷங்களுக்கு தண்ணி இருக்கும். அட மனுஷங்களை விடுங்க, விலங்குகள், பறவைகள், இதை இவங்கெல்லாம் என்னங்க பாவம் பண்ணாங்க? அவங்களும் தான் தண்ணி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க பண்ண ஒரே தப்பு பார்த்தீங்கன்னா மனுஷங்களோடு சேர்ந்து இந்த பயோடைவர்சிட்டியில் வாழ வந்தது. ஒருவேளை நம்ம இல்லைன்னா கூட இந்த பூமியில் அவங்க சந்தோஷமாக இருந்திருப்பாங்களோ என்னவோ. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லை உங்கள் வீட்டு மேலேயோ ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா விலங்குகளும் பறவைகளும் அதை வந்து குடிச்சிட்டு தன்னோட தாகத்தை தணிச்சுப்பாங்க. இது வந்து ரொம்ப பெரிய உதவி இல்லைனாலும் மனுஷங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. கூடவே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.